ஞானசேகரனின் மொபைலில் மேலும் பல பெண்களின் அதிர்ச்சி வீடியோக்கள் மூடி மறைத்த காவல்துறை, ஆதாரத்துடன் நீதிமன்றத்தில் அப்பீல் செய்ய போகும் annamalai. வணக்கம் நண்பர்களே. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்கார வழக்கை சென்னை காவல்துறை அதன் பின்னணியில் இருக்கும் திமுக புள்ளிகளை மூடி மறைத்து ஞானசேகரனோடு முடித்துவிட்டது. குறிப்பாக மாணவியை பலாத்காரம் செய்த அன்றைய தினம் gnanasekaran பேசிய முதல் காலே சென்னை கோட்டூர்புரம் காவல் நிலைய இன்ஸ்பெக்டருக்கு தான் சென்றுள்ளது என்று ஏற்கனவே பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கூறியிருந்தார். அதோடு கோட்டூர்புரம் திமுக வட்ட செயலாளர் சண்முகம், அண்ணா பல்கலைக்கழக PRO natarajan, திமுக அமைச்சர் ma.subramaniyan என பலருக்கு அடுத்தடுத்து போன் கால்கள் சென்றதாகவும் கூறியிருந்தார் annamalai. இந்த நிலையில் நேற்று அண்ணா பல்கலைக்கழக PRO natarajan தான் பதவியிலிருந்து விலகிவிட்ட நிலையில் annamalai தன்னை பற்றி அவதூறு செய்தி வெளியிட்டதாக சொல்லி அவர் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லை என்றால் 50 லட்சம் நஷ்டஈடு தர வேண்டும் என்று நோட்டீஸ் அனுப்பியிருந்தார். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் இன்று மீடியாக்களை சந்தித்தார் annamalai. அப்போது நேற்று தனக்கு நோட்டீஸ் அனுப்பிய அண்ணா பல்கலைக்கழக PRO natarajan குறித்து annamalai கூறும்போது, எனக்கு கிடைத்த தரவுகள் அடிப்படையில்தான் natarajan மீது குற்றம் சாட்டியிருந்தேன். ஆனால் அவர் நஷ்டஈடு கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். வேண்டுமானால் அவர் நீதிமன்றத்திற்கு செல்லட்டும், நீதிமன்றத்தில் அவரை சந்திக்க நான் தயாராக இருக்கிறேன் என்று கூறியுள்ள annamalai, கடந்த முறை நான் கோட்டூர்புர இன்ஸ்பெக்டர் பெயர்களை குறிப்பிடவில்லை, ஆனால் இந்த முறை அவர்கள் யார் யார் என்பதை கூறுகிறேன். அதாவது பலாத்கார சம்பவத்திற்கு பிறகு gnanasekaran பேசிய முதல் காலே சப் இன்ஸ்பெக்டர் குணசேகரன் கண்ணனுக்கு தான் சென்றுள்ளது. அவரிடத்தில் gnanasekaran பேசியுள்ளார். அவரை தொடர்ந்து இன்னொரு இன்ஸ்பெக்டர் மோகனிடத்திலும் பேசியுள்ளார். அதன் பிறகு வட்ட செயலாளர் சண்முகம், அண்ணா பல்கலைக்கழக PRO natarajan, அமைச்சர் ma.subramaniyan என பலரும் மாறி மாறி பேசியுள்ளார்கள். ஆனால் gnanasekaran அந்த சம்பவத்திற்கு பிறகு உடனடியாக அடுத்தடுத்து பேசிய இந்த நபர்களிடத்தில் காவல்துறை விசாரணையை நடத்தவில்லை. இப்போது கூட இவர்களை நான் குற்றவாளி என்று சொல்லவில்லை, இதில் சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் ஏன் காவல்துறை விசாரணை நடத்தவில்லை என்றுதான் கேள்வி கேட்கிறேன் என்று கூறியுள்ள annamalai, இந்த விவகாரத்தில் எனக்கு எதிராக நோட்டீஸ் அனுப்பினால் நான் இதை இத்தோடு விட்டுவிடுவேன் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இதை கூட நான் எனக்கு கிடைத்த ஒரு ஆப்ஷனாகத்தான் நினைத்துக் கொள்கிறேன். இதை வைத்து இந்த வழக்கை அடுத்த லெவலுக்கு கொண்டு செல்வேன் என்று கூறியுள்ள annamalai, இதே gnanasekaran மொபைலில் இன்னொரு பெண்ணின் வீடியோவும் இருந்துள்ளது. ஆனால் அதை காவல்துறை மூடி மறைத்து விட்டார்கள். ஒரு மாணவியை பலாத்காரம் செய்த குற்றத்திற்காக இவன் மீது அந்த மாணவியே காவல்துறையில் புகார் அளித்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருவனின் மொபைல் தங்கள் கையில் கிடைத்ததும் அதை காவல்துறையினர் செக் பண்ணிய போது அதில் இன்னொரு பெண்ணின் வீடியோவும் இருந்ததை பார்த்து அவரிடத்தில் மேற்கொண்டு விசாரணை நடத்த வேண்டும். ஆனால் இவர்களோ இந்த ஒரு மாணவி விவரத்தை மட்டும் கையில் எடுத்து மற்ற விவகாரத்தை மூடி மறைத்து விட்டார்கள்.
அப்படியென்றால் இந்த gnanasekaran இது போன்று இன்னும் எத்தனையோ பாலியல் குற்றங்களில் ஈடுபட்டு இருப்பான். அந்த வீடியோக்களை எல்லாம் கண்டுகொள்ளாமல் விட்டுவிட்டார்கள். இந்த மாணவி விவகாரத்தில் கூட அவரே தைரியமாக புகார் அளித்ததால் வேறு வழி இல்லாமல் நடவடிக்கை எடுத்துள்ளார்கள் என்பது இதன் மூலம் நன்றாக தெரிகிறது. இப்படி நடந்த பல உண்மைகள் மூடி மறைக்கப்பட்டுள்ளது. இதை நான் சொன்னால் தமிழ்நாடு அரசு வழக்கறிஞர் நீதிமன்ற அவமதிப்பு என்று சொன்னால் என் மீது வழக்கு போடுங்கள், அதை நான் எதிர்கொள்கிறேன் என்று கூறியுள்ள annamalai, இந்த மாணவி விவகாரத்தில் என்னிடம் உள்ள மேலும் பல ஆதாரங்களை நீதிமன்றத்தில் அப்பீல் செய்ய சொல்லப் போகிறேன். ஏற்கனவே இந்த வழக்கில் நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பின் தனக்கு திருப்தி இல்லை என்று சொல்லியிருந்தார். அதனால் என்னிடம் மேலும் உள்ள ஆதாரங்களை அவரிடத்தில் கொடுக்க போகிறேன். அதோடு இந்த வழக்கில் சிபிஐ களமிறங்கி விசாரணை நடத்த வேண்டும். அப்போதான் தமிழக காவல்துறை மூடி மறைத்துள்ள பல சீக்கிரட்களை வெளியில் கொண்டு வர முடியும். அதோடு நான் இப்போது காவல்துறை அதிகாரிகளின் பெயரை சொல்லி குற்றம் சாட்டியிருக்கிறேன். அதனால் துணிச்சல் இருந்தால் அவர்கள் என்னிடத்தில் கேள்வி கேட்கட்டும், என் மீது வழக்கு தொடரட்டும். அப்போதான் என்னிடத்தில் உள்ள அனைத்து ஆதாரங்களையும் நான் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க ஒரு வாய்ப்பாக அமையும் என்று கூறியிருக்கும் annamalai, நீதிமன்றத்தை நான் எந்த குறையும் சொல்லவில்லை. அவர்களை பொறுத்தவரையில் காவல்துறை கொடுக்கும் ஆதாரங்கள், வழக்கறிஞர்களின் வாதம், இதை வைத்துதான் தீர்ப்பு சொல்வார்கள். ஆனால் காவல்துறை சில தகவலை மட்டுமே நீதிமன்றத்தில் கொடுத்துவிட்டு மற்றதையெல்லாம் மூடி மறைத்து விட்டார்கள். அதனால் தங்களுக்கு கிடைத்த ஆதார அடிப்படையில் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அதனால் இந்த விஷயத்தில் காவல்துறை தான் தவறு செய்திருக்கிறது. அடுத்து நீதிமன்றத்தில் இந்த வழக்கை மேல்முறையீட்டுக்கு அப்பீல் செய்யும் போது இதன் பின்னணியில் இருக்கும் அனைத்து குற்றவாளிகளும் அம்பலத்துக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்று இன்றைய தினம் ஒரு பரபரப்பு செய்தி வெளியிட்டு திமுகவினருக்கும் சென்னை காவல்துறைக்கும் ஒரு பேரதிர்ச்சியை கொடுத்துள்ளார் annamalai. அடுத்த செய்தி, அனுமதி இல்லாமல் மாணவிகளை தொட்ட விஜய், குழந்தைகள் நல வாரியத்திற்கு பறந்த புகார். நடிகர் விஜய் இளைஞர்களை தன் பக்கம் இழுக்கும் முயற்சியாக கடந்த சில வருடங்களாக 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கல்வி விருது வழங்கி வருகிறார். இளைஞர்களை குறிவைத்து எதிர்கால அரசியலை கருத்தில் கொண்டே அவர் இதை செய்வதால் திமுக உள்ளிட்ட கட்சிகள் அதிர்ச்சி அடைந்துள்ளன. இந்த நேரத்தில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velkurugan இந்த செயலை கடுமையாக விமர்சித்து பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். குறிப்பாக 2 கிராம் தங்கத்துக்காக ஒரு கூத்தாடியை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்கிறார்கள், இதுதான் தமிழனுக்கு அழகா, ஈன பிறவிகளே என்று velkurugan அந்த மாணவிகளையும் அவர்களது பெற்றோர்களையும் விமர்சித்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதையடுத்து விஜய் தரப்பு velkurugan மீது தேசிய குழந்தைகள் நலவாரியத்தில் புகார் அளித்தார்கள். இதனால் velkurugan மீது போக்சோ சட்டம் பாயும் என்று கூறப்படுகிறது. ஆனால் இந்த நேரத்தில் வேல்முருகனின் தமிழக வாழ்வுரிமை கட்சி சார்பில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள குழந்தைகள் நலக்குழுவிடம் விஜய் மீது இதுகுறித்து ஒரு புகார் அளித்துள்ளார்கள். இதன் காரணமாக இந்த விவகாரத்தில் விஜய் கொடுத்த புகார் அடிப்படையில் velkurugan மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா, இல்லை velkurugan கொடுத்த புகார் அடிப்படையில் விஜய் மீது நடவடிக்கை எடுக்கப்படுமா என்கின்ற பரபரப்பான சூழல் நிலவிக் கொண்டிருக்கிறது.
அடுத்த செய்தி. குஜராத்தில் விபத்தில் சிக்கிய விமானத்தில் பயணித்தது யார் யார், எத்தனை பேர் உயிரிழந்தார்கள்? அதிர்ச்சி தகவல் வெளியானது. இன்று மதியம் 1 மணிக்கு குஜராத்தில் உள்ள அகமதாபாத்திலிருந்து புறப்பட்டு சென்ற இந்திய விமானம் புறப்பட்டு சென்று சிறிது நேரத்திலேயே குடியிருப்பு பகுதிகளில் விழுந்து விபத்துக்குள்ளானது. இந்த விமானத்தில் மொத்தம் 230 பேர் பயணித்துள்ளார்கள். அவர்களில் 217 பேர் பெரியவர்கள், 11 குழந்தைகள், 2 கை குழந்தைகள் என்றும் கூறப்பட்டுள்ளது. மேலும் இந்த 230 பேரில் 169 பேர் இந்திய நாட்டை சேர்ந்தவர்கள், 53 பேர் பிரிட்டிஷ் நாட்டவர், 7 பேர் போர்ச்சுகல் நாட்டவர், ஒருவர் கன்னட நாட்டை சேர்ந்தவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் மட்டுமின்றி இந்த விமானத்தில் 12 விமான ஊழியர்களும் இருந்துள்ளார்கள். இந்த விமானம் 600 அடி உயரத்தில் 320 கிலோமீட்டர் வேகத்தில் சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விமானம் விபத்துக்குள்ளான போது சுமார் 25 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளதாகவும் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பதாகவும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இந்த விமானத்தில் குஜராத் மாநிலத்தின் முன்னாள் முதலமைச்சரான விஜய் ரூபானியும் பயணித்துள்ளார். அவரது நிலை என்னவானது என்பது தெரியாத நிலையில் தற்போது மீட்பு படையினர் களம் இறங்கியுள்ளார்கள். அதனால் அடுத்தடுத்து இந்த விபத்தில் எத்தனை பேர் இறந்துள்ளார்கள், எத்தனை பேர் காயங்களுடன் காப்பாற்றப்பட்டுள்ளார்கள் என்பது குறித்த தகவல்கள் வெளியாக உள்ளது.
2026இல் தமிழ்நாட்டில் பாஜக ஆட்சி, annamalai அதிரடி தகவல். அதிமுக கூட்டணிக்கு எந்த கட்சிகளும் வராத நிலையில் டெல்லி சென்று பாஜகவுடன் கூட்டணி டீல் போட்டார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் அதையடுத்து அமித்ஷா தமிழகம் வந்தபோது 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று சொல்லிவிட்டு சென்றார். அவர் சென்றதை அடுத்து அதிமுகவினர் கூட்டணி ஆட்சி எல்லாம் கிடையாது, ஆட்சி அதிகாரத்தில் அதிமுக மட்டுமே பங்கு பெறுவோம் என்று கூறி வந்தார்கள். இந்த நிலையில் இரண்டாவது முறையாக அமித்ஷா மதுரை வந்தபோதும் கூட்டணி ஆட்சி என்பதை அழுத்தமாக பதிவு செய்தார். என்றாலும் அதிமுகவினரோ எத்தனை கட்சிகள் எங்கள் கூட்டணிக்கு வந்தாலும் ஆட்சி அதிகாரத்தை யாருக்கும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று இப்போதும் கூறி வருகிறார்கள். இந்த நிலையில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவரான annamalai அது குறித்து இன்று ஒரு செய்தி வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறும்போது, தமிழ்நாட்டில் 2026ஆம் ஆண்டு கூட்டணி ஆட்சி என்று நான் சொல்ல மாட்டேன், பாஜக ஆட்சி என்றுதான் சொல்லுவேன். அதோடு பாஜகவின் வளர்ச்சிக்காகவும் வெற்றிக்காகவும் நான் ஒவ்வொரு நாளும் பாடுபடுவேன். கட்சி என்ன முடிவை எடுத்தாலும் அதற்கு கட்டுப்படுவேன். தமிழ்நாட்டில் பாஜக எத்தனை தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று நான் டெல்லிக்கு கடிதம் எழுதியதாக சொல்கிறார்கள். ஆனால் அப்படி நான் எந்த கடிதமும் எழுதியதில்லை. கூட்டணி குறித்தெல்லாம் தற்போதைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தான் பேச்சுவார்த்தை நடத்துவார். என்னை பொறுத்தவரை தமிழ்நாட்டில் பாஜக இந்த முறை கூடுதல் தொகுதிகளில் போட்டியிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன் என்று கூறும் annamalai, மீண்டும் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் 2026இல் கூட்டணி ஆட்சி அல்ல, பாஜக ஆட்சிதான் என்று ஒரு அதிரடி செய்தியை வெளியிட்டு அடுத்த பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார் annamalai.